அவள் சொன்னாள், அருமையான யோசனை அப்பா, பசுமாடு வாங்கினால் மிகவும் நல்லது. பசுமாடு அது ஒரு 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 படி பால் கறக்கும். இந்த படி என்று சொல்கிறது ஒரு பழைய ஒப்பாரி வைத்து அழுதாள். இந்த அநியாயத்தை கேட்பார் யாரும் இல்லையா? பாருங்கள், என்னை என்ன கணவன் அடிக்கிறான், கொல்லுகிறான், என்னுடைய அண்ணன் வீட்டுக்கு நான் ஒரு கால்படி பாலை கொடுக்கக்கூடாதா என்று அவள் அலறுகிறாள். வயலிலே பிடித்து அடித்தான். அவன் ஏன் அடிக்கிறாய் ஏன் அடிக்கிறாய் என்று அலற கேட்டு கேட்டு திரும்ப திரும்ப அடித்தான். அடிக்க பலர் கூடிவிட்டார்கள். இந்த சத்தத்தை கேட்டு எல்லாரும் ஓடி வந்தார்கள். வாங்காத மாட்டுக்கு அடித்திருக்கிறேன்னா அப்படி என்று சொன்னால் நேற்று என்னுடைய சகோதரி என்ற வீட்டுக்கு வந்திருக்கிறாள், அதுக்கு என்ன காரணம் என்பதை அவனிடமே கேளுங்கள், நடந்ததை கேளுங்கள் என்று. தான் அடித்தது, அவள் புறப்பட்டு போனது, தான் தடுக்காமல் விட்டது, எல்லா விஷயங்களையும் அவன் சொல்லிவிட்டான். அப்பொழுது அந்த ஊரவர்கள் கேட்டு எல்லோரும் சிரித்தார்கள். உலகெங்கும் வாழும் ibc நேயர்களான தம்பி தங்கைகளுக்கு இனிய வணக்கங்கள். நாங்கள் கதை கதையாம் காரணமாம் என்ற நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கும் நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதையோடு வந்திருக்கின்றேன். அந்த கதை இல்லாத மாட்டுக்கு ஓயாத சண்டை. மருவத்தூர் என்ற ஒரு கிராமம். மருவத்தூர் என்ற கிராமத்திலே குப்பன் லட்சுமி என்ற ஒரு தம்பதிகள் வாழ்ந்து வந்தார்கள். இந்த குப்பன் லட்சுமி ஒரு அவர்களுடைய குடும்பத்திலே வாழ்ந்து வருகின்ற பொழுது ஒரு நாள் குப்பன் சொன்னான் லட்சுமியிடம், நாங்கள் ஒரு பசுமாடு வாங்கினா என்னண்டு. அவள் சொன்னாள், அருமையான யோசனை அப்பா, பசுமாடு வாங்கினால் மிகவும் நல்லது. பசுமாடு அது ஒரு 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 படி பால் கறக்கும். இந்த படி என்று சொல்கிறது ஒரு பழைய அலகு, பால் இதுகளை அளக்கிற ஒரு பழைய அலகு முறை, முகத்தளவு முறை. அப்போ ஒரு படி பால் கறக்கும். எங்களுடைய குடும்பத்துக்கு இந்த கால் படி போதும், பால் குடும்ப தேவைகளுக்கு போதும். அரைப்படியை நாங்கள் விற்கலாம், விற்று போடலாம். இப்போ மிச்ச கால் படியே என்று இழுத்தாள். அப்பொழுது அவன் சொன்னான், மிச்ச கால் படியை என்ன செய்ய போறாய் என்று கணவன் கேட்டான். மிச்ச கால் படியை எங்களுடைய அண்ணா பாவம் பிள்ளை குட்டிகாரன், ரொம்பவும் கஷ்டப்பட்டு போயிருக்கிறான், அவற்றை வீட்டுக்கு நாங்கள் இந்த வீட்டை கொடுத்து விடுவோம் என்று. அப்பொழுது கணவனுக்கு கோபம் வந்து விட்டது. உன்னுடைய அண்ணன்ற பேச்சு எனக்கு எடுக்கக்கூடாதுன்றது உனக்கு தெரியும், சரியோ? எனக்கு அவர்களுடன் உறவு வைக்க விருப்பம் இல்லை, அவர்களுக்கு எந்த பாலும் கொடுக்கக்கூடாது என்றார்.
அப்படி கணவன் சொன்ன உடனே அவள் சொன்னாள், என்னங்க இது, நானும் கூட மனைவி, எனக்கு என்னுடைய அண்ணன் குடும்பத்துக்கு பால் கொடு கொடுக்கறதுக்காவது அதுக்கு உரிமை இல்லையான்னு கேட்டாள். அவன் சொன்னான், நீ கொடுக்கக்கூடாது என்றான். அவன் சொன்னான், இல்லை நான் கொடுப்பேன் என்று. நான் கொடுப்பேன், என்னுடைய அண்ணனுக்கு நான் கொடு கொடுப்பேன் என்று. அவன் சொன்னான், நீ கொடுக்கக்கூடாது, நீ அடி அடி அடித்தா தான் திருந்துவேன் என்று. அவன் சொன்னான், நீங்கள் அடித்தாலும் நான் பால் கொண்டு கா கொடுப்பேன் கா என்று சொல்லி. அப்பொழுது இவன் கன்னத்தை கன்னத்தில் அறைந்து விட்டான். அறைந்த பொழுது அவள் ஒப்பாரி வைத்து அழுதாள். இந்த அநியாயத்தை கேட்பார் யாரும் இல்லையா, பாருங்கள் என்னை என்ன கணவன் அடிக்கிறான், கொல்லுகிறான், என்னுடைய அண்ணன் வீட்டுக்கு நான் ஒரு கால்படி பாலை கொடுக்கக்கூடாதா என்று அவள் அலறுகிறாள். அப்பொழுது அவன் மீண்டும் மீண்டும் சொல்கிறான், நீ கொடுக்கக்கூடாது. அவள் இல்லை நான் கொடுப்பேன் என்று தான் சொல்லி சொல்லி அலறுகிறாள். கடைசியாக அவள் என்ன செய்து விட்டாள் என்றால், நான் போக போகிறேன் வீட்டை, என்ன என் அண்ணன் வீட்டை போக போகிறேன்னு சொல்லி புறப்பட்டு விட்டாள். புறப்பட்டு விட்டால் இவனும் தடுக்கவில்லை, விட்டு விட்டான். அண்ணன் வீட்டில் கதவு இரவு வேளையில் தட்டப்படுகிறது. இந்த அண்ணன் கோபாலன் என்பது அவனுடைய பெயர். இந்த கோபாலன் இரவு வேளையிலே கதவை திறந்தான். தங்கச்சி நிற்கிறாள். என்னம்மா இந்த நேரம் வந்திருக்கிறாய் என்று கேட்டால் அவள் சொல்லுறாள், இப்படி அண்ணா இப்படி நடந்தது என்று சொல்லி பால் மாடு வாங்க திட்டம் போட்டது, அந்த பால் மாட்டில் தான் உங்களுக்கு கால்படியை தரை நினைச்சது, அந்த கால்படியை தாரத்துக்கு கணவன் இப்படியெல்லாம் தடை போட்டது, ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சது, கணவன் தன்னை அடித்தது, தான் வீட்டிலிருந்து புறப்பட்டு வந்து விட்டது, எல்லா விஷயங்களையும் சொல்லி அண்ணனிடம் அழுதான். அண்ணனுக்கு சிரிப்பதா அழுவதா எதுவுமே தெரியவில்லை, என்ன செய்வதென்று. சரி, இதுக்கு என்ன செய்யலாம், எப்படி இவனுக்கு புத்தி புகட்டலாம் என்று யோசித்தான். தன் மைத்துனனுக்கு புத்தி புகட்ட வேண்டும், எப்படி புத்தி புகட்டலாம் என்று யோசித்தான். அடுத்த நாள் காலை மைத்துனன் வயலுக்கு வருகிறான். வயலுக்கு வருகின்ற பொழுது இவன் இவன் வருகின்றான், இந்த மனைவியினுடைய தமையனும் வருகின்றான். அவன் வந்து அவனை வயலிலே பிடித்து அடித்தான். அவன் ஏன் அடிக்கிறாய் ஏன் அடிக்கிறாய் என்று அலற கேட்டு கேட்டு திரும்ப திரும்ப அடித்தான். அடிக்க பலர் கூடிவிட்டார்கள். இந்த சத்தத்தை கேட்டு எல்லாரும் ஓடி வந்தார்கள். அப்பொழுது இவன் அழுகிறான், பாருங்கள் என்ன இந்த அநியாயத்தை கேட்பார் யாரும் இல்லையா, என்னுடைய மனைவியின் அண்ணன் இப்படி போட்டு என்னை அடிக்கிறானே என்று சொல்லி. அப்பொழுது ஊரவர்கள் கேட்டார்கள், அவன் உன்னுடைய தங்கையினுடைய கணவன் தானே, ஏன் நீ இப்படியெல்லாம் அடிக்கிறாய் என்று. இவனுடைய பசுமாடு வந்து நேற்று என்னுடைய வயல் எல்லாவற்றையும் தின்றுவிட்டது, இவன் பொறுப்பாக இருந்திருக்க வேண்டும், அதனால தான் நான் அடிச்சினான் என்று. அப்பொழுது அவன் ஆவேசத்தோடு சொல்றான் மைத்துனன், ஐயோ என்னிடம் மாடு இல்லை, இவன் பொய் சொல்றான், நான் பசுமாடே வாங்க இல்லை.
அப்பொழுது ஊரவர்கள், அவன் மா மாடு வாங்கவில்லையாமே, நீ என்ன சொல்கிறாய், ஏன் அப்படி வாங்காத மாட்டுக்கு ஏன் அடித்தாய் என்று. அப்பொழுதுதான் தமையன் சொன்னான், அப்படியா, வாங்காத மாட்டுக்கு அடித்திருக்கிறேனா? அப்படி என்று சொன்னால் நேற்று என்னுடைய சகோதரி என்ற வீட்டுக்கு வந்திருக்கிறாள், அதுக்கு என்ன காரணம் என்பதை அவனிடமே கேளுங்கள், நடந்ததை கேளுங்கள் என்று சொன்னான். அப்பொழுது அந்த அங்கே கூடியிருந்தவர்கள் கேட்டார்கள், என்ன நடந்தது சொல்லென்று. அப்பொழுது இவன் சொல்லத் தொடங்கினான். தன்னுடைய அந்த மனைவிக்கும் தனக்கும் ஏற்பட்ட பிரச்சனை, பசுமாடு வாங்குறது தொடர்பாக ஏற்பட்ட பிரச்சனையும், அவள் தன்னுடைய தமையன் வீட்டுக்கு கால்படி பால் கொடுக்க வேணும் என்று சொன்னதும், அதற்கு தான் மறுத்ததும், அவள் இல்லத்தான் கொடுப்பேன் என்று வாதாடியது, இவற்றையெல்லாம் சொன்ன பொழுது தான் அடித்தது, அவள் புறப்பட்டு போனது, தான் தடுக்காமல் விட்டது, எல்லா விஷயங்களையும் அவன் சொல்லிவிட்டான். அப்பொழுது அந்த ஊரவர்கள் கேட்டு எல்லோரும் சிரித்தார்கள். வாங்காத மாட்டுக்காக இப்படி ஒரு சண்டையா, எவ்வளவு முட்டாள்தனமாக நடந்து கொண்டாய், மனைவியோடு சண்டை பிடிக்காதே, ஒழுங்காக இனியாவது குடும்பத்தை நடத்த என்று எல்லோரும் அவர் அவனுக்கு புத்தி சொன்னார்கள். புத்தி சொன்ன பொழுது அவன் வெட்கத்தால் தலை கவிழ்ந்தான். அவர்கள் எல்லோரும் இவனுக்கு புத்தி சொல்லிவிட்டு சிரித்து கொண்டு தங்கள் பாட்டில் போனார்கள். இப்போ அந்த வகையிலே தம்பி தங்கைகளே, இந்த கதையிலே நீங்கள் பார்த்திருக்கலாம் என்ன, அதாவது சிலர் கற்பனையிலே துன்பப்படுகின்றார்கள், கற்பனையிலே பயந்து கொண்டிருக்கின்றார்கள், கற்பனையிலே தங்களுடைய தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்கி வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ நி நிஜம் என்பது வேறுபட்டது. ஆகவே உண்மையை சரியான முறையில் கண்டுபிடித்து நாங்கள் அதை அதை மட்டும் கையாளுவோமாக இருந்தால் தேவையற்ற பயங்களை தவிர்த்து வாழ்க்கையிலே வாழலாம் என்ற விஷயத்தை நாங்கள் உணர்ந்து கொள்ளலாம். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருக்குறளிலே சொல்லுகின்றார், கொடுத்தலும் இன்சொலும் மாற்றின் அடுக்கிய சுற்றத்தால் சுற்றப்படும் என்று. அப்போ ஒருவனுக்கு கொடுக்கின்ற இயல்பும் இனிய சொற்களை பேசுகின்ற தன்மையும் இருந்தால் அவனை சுற்றத்தவர்கள் சூழ்ந்து கொள்ளுவார்கள் என்று. பெருங்கொடையான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்து இல்லென்று இன்னொரு திருக்குறளிலே சொல்லுகின்றார். அப்போ ஒருவன் பெரிய கொடைவள்ளலாகவும் மற்றவர்களுக்கு வாரி வழங்குபவனாகவும் கோபம் இல்லாதவனாகவும் சினம் பெறாதவனாகவும் இருந்தால் அவனை விட சுற்றத்தம் சுற்றம் கூடியவர்கள், அவனை விட உறவுகள் கூடியவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். இந்த வகையிலே நாங்கள் மற்றவர்களுக்கு கொடுத்து குறிப்பாக உறவுகளை அரவணைத்து கொண்டு செல்பவர்களாக வாழ வேண்டும் என்றதையும் கேட்டுக்கொண்டு, மனித உறவுகள்தான் எங்களுடைய வெற்றிகள் தோல்விகளை தீர்மானிப்பவர்கள். ஆகவே நாங்கள் இந்த உறவுகளை கையாளுவதில் வல்லவர்களாக, தொடர்பாடல் திறன் மிக்கவர்களாக இருக்க வேண்டும். ஒருவனுடைய ஆளுமையிலே பெரும்பகுதி கிட்டத்தட்ட அறுபத்தைந்து வீதம் பேச்சாற்றலில் இருக்கிறது என்று ஆய்விலே கண்டுபிடித்திருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் இனிய வார்த்தைகளை பேசி நல்ல முறையில் உறவுகளை வளர்க்க வேண்டும் என்று உங்களுக்கு உங்களிடம் கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது யாழ்ப்பாணம் உரும்பிராயிலிருந்து இரா ஜெயக்குமார்.